செங்கல்பட்டு கொளவாய் ஏரி தற்பொழுது கழிவுநீர் சேமிப்பிடமாக மாறி வருகிறது. இந்த ஏரியை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பெரிய ஏரிகளில் ஒன்று கொளவாய் ஏரி. முந்தைய காலத்தில் சுற்றுலா தலமாகவும் இருந்த இந்த ஏரியில் கட்டப்பட்டுள்ள மதகுகள் மூலம் சுமார் 1200 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று வந்தன. ஏரியை ஒட்டி அமைந்துள்ள செங்கல்பட்டு நகராட்சியில் பாதாள சாக்கடை வசதி இல்லாததால் நகரிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் ஏரியில் கலந்து தண்ணீரின் விஷத்தன்மை அதிகரித்து விவசாயம் மற்றும் வேறு எந்த தேவைக்கும் தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே 1998ஆம் ஆண்டு ஏரியில் படகு குழாம் துவங்கப்பட்டது. ஆனால் படகு சவாரி துவங்கிய 2 ஆண்டுகளில் கழிவுநீர் கலந்து ஏரி மாசுபட்டதால் படகில் பயணம் செய்தவர்களுக்கு தண்ணீரில் இருந்த சில விஷப்பூச்சிகள் கடித்து தோல் வியாதிகள் ஏற்பட்டன. இதனால்